வணக்கம். நாம் இன்று இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சமூக அறிவியல் இந்திய அரசியலமைப்பு சட்டங்கள் சட்ட திருத்தங்கள் குறித்த வினாக்கள் ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரை டிஎன்பிஎஸ்சி டிஆர்பி போன்ற தேர்வுகளில் கேட்கப்பட்ட வினாக்கள் பார்ட் பன்னிரெண்டு. ஆல்ரெடி பதினோரு வீடியோக்கள் நான் போட்டிருக்கிறேன். மிக முக்கியமானது உங்களோட எக்ஸாம், டிஆர்பி எக்ஸாம், டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு மிக முக்கியமானது. ஒரு திருப்புதல் மாதிரி இந்த வீடியோக்கள் எல்லாமே பார்த்து பயன்பெறுங்க. இந்த வி வினாக்கள் எல்லாமே ரிப்பீட்டட் ஆகுது. ஸோ அந்த மாதிரி ரிப்பீட் ஆகும்போது எந்த மாதிரி வினாக்கள்லாம் கேட்குறாங்க, அதனை சார்ந்த மற்ற வினாக்கள் எப்படி மாறுது, எல்லாத்தையுமே நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ளலாம். மேலும் நம்மளுடைய கல்வி இலவசம் சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். டெய்லி டெய்லி போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மேலும் போட்டித் தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்கிற உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷன்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க இந்த வீடியோவை முழுமையாக பார்க்கலாம். அரசியலமைப்பு சட்ட திருத்தங்கள் பார்ட் பன்னிரெண்டு. பல்வேந்திர ராய் மேத்தா குழு அமைக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. உள்ளாட்சி தேர்தலில் பெண்களுக்கான இடஒதுக்கீடு என்பது முப்பத்தி மூன்று சதவீதம் முப்பத்தி மூன்று சதவீதம். பஞ்சாயத்து ராஜ் அமைப்பின் கீழ் நிலை எது? கிராம சபை கிராம சபை. பல்வேந்திரராத் மேத்தா குழு அமைக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. Repeated question. தமிழ்நாட்டில் பஞ்சாயத்து ராஜ் சட்டம் எந்த ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு. டேஸ் என அறியப்படும் எழுபத்தி நான்காவது சட்ட திருத்தம் மூன்று வகையான நகராட்சி அமைய பெறுவதற்கு வகை செய்கிறது. நகர்பாலிகா சட்டம் நகர்பாலிகா சட்டம். எந்த ஒன்று பஞ்சாயத்து ராஜ்யத்தில் இல்லை? நகரிகம் நகரியம். அப்போ இருந்தது இதெல்லாம் பாருங்கள். சமதி கிராமம், ஜில்லா பரிஷத். ஜமதி கிராமம், ஜில்லா பரிஷத். மாவட்ட பஞ்சாயத்து உறுப்பினராவதற்கு வயது தகுதி இருபத்தி ஒன்று இருபத்தி ஒன்று. உள்ளாட்சி அரசாங்கத்தின் தந்தை என அழைக்கப்படுபவர் ரிப்பன் பிரபு ரிப்பன் பிரபு. பட்டியல் ஒன்று, பட்டியல் இரண்டு. ஆய்வுக்குழு தலைவர். பஞ்சாயத்து ராஜ் நிர்வாகம் பற்றிய ஆய்வுக்குழு தலைவர் ஆய்வுக்குழு தலைவர் யாருன்னு பாருங்கள், வி ஈஸ்வரன். நியாய பஞ்சாயத்துகள் பற்றிய ஆய்வுக்குழு ஜி ஆர் ராஜகோபால். பஞ்சாயத்து ராஜ் நிதி பற்றிய ஆய்வுக்குழு கே சந்தானம். பஞ்சாயத்து ராஜ் இயக்கத்தில் கிராம சபையின் நிலையினை கண்டறியும் ஆய்வுக்குழு R R Diwakar R R Diwakar.
பின்வருவனவற்றை பொறுத்துக. ஜானகிராமன் குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு. ஜானகிராமன் குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு. சர்க்காரியா குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. சர்க்காரியா குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. மண்டல் குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. மண்டல் குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. பல்வந்தராய் மேத்தா குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. ரிப்பீட்டட் கொஸ்டின். பல்வந்தராய் மேத்தா குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. குழு பரிந்துரை. பல்வந்தராய் மேத்தா குழு மூன்று அடுக்கு முறை, மூன்று அடுக்கு முறை. சந்தானம் குழு நிதி சுதந்திரம், நிதி சுதந்திரம். அசோக் மேத்தா குழு இரண்டு அடுக்கு முறை, இரண்டு அடுக்கு முறை. ஜி வி கே ராவ் குழு வட்டார வளர்ச்சி அலுவலர் முக்கியத்துவம், வட்டார வளர்ச்சி அலுவலர் முக்கியத்துவம். குழுக்கள் தலைவர்கள் பொறுத்துக. பொருளாதார மறு ஆய்வு குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று எல் கே ஜா. காவல் சட்ட வரைவு குழு ரெண்டாயிரத்தி ஐந்து சோலி சோராப்ஜி, சோலி சோராப்ஜி. பஞ்சாயத் ராஜ் அமைப்பு குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு அசோக் மேத்தா, அசோக் மேத்தா. மத்திய மாநில உறவுகள் குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று R S Sarkaria, R S Sarkaria. இந்திய அரசியலமைப்பின் இருநூற்றி நாற்பத்தி மூன்று சி விதி வலியுறுத்துவது பஞ்சாயத்து அமைப்பு, பஞ்சாயத்து அமைப்பு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டில் மக்களாட்சி மற்றும் மேம்பாட்டிற்காக பஞ்சாயத்து நிறுவனங்களை புத்துயிராக்க புத்துயிர்ப்பிக்க அமைக்கப்பட்ட குழு எது? எல் எம் சிங்வி குழு, எல் எம் சிங்வி குழு. எத்தனை பஞ்சாயத்து அமைப்புகளின் பணிகள் எழுபத்தி மூன்றாவது அரசமைப்பு சட்ட திருத்தத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது? இருபத்தி ஒன்பது பணிகள், இருபத்தி ஒன்பது பணிகள். எழுபத்தி மூன்றாவது திருத்த சட்டத்தின்படி மக்கள் தொகையின் அடிப்படையில் எந்த அளவிற்கு கீழ் உள்ள மாநிலம் இடைநிலை பஞ்சாயத்து சமிதி அமைப்பை உள்ளாட்சி அமைப்புகளில் அமைப்பில் உண்டாக்க முடியாது? இருபது லட்சத்திற்கும் குறைவாக, இருபது லட்சத்திற்கும் குறைவாக. இந்தியாவில் முதல் மாநகராட்சி எது? மெட்ராஸ். இந்தியாவில் முதல் மாநகராட்சி மெட்ராஸ். கீழே கொடுக்கப்பட்டுள்ளவைகளில் எது சரியானது இல்லை? சரியானது அதாவது தவறானது வந்து பி நகராட்சிகளுக்கென்று தனியொரு நிதி ஆணையம் உருவாக்குவதற்கு. இதுதான் ஒன்பது ஏயில் நகராட்சியை பற்றி குறிப்பிடுவதில் தவறானது. அப்போ சரியானது இதெல்லாம் பாருங்கள். நகராட்சிகளுக்கு மானிய உதவி மாநிலங்களின் தொகுப்பு நிதியத்திலிருந்து கொடுக்கப்படுகிறது. மாவட்ட திட்டத்திற்கு குழு அமைக்க, பெரு மாநகர திட்டங்களுக்கு குழு அமைக்க, இதெல்லாம் சரியானவை.
பஞ்சாயத்து ராஜ்யம் துவங்கி வைக்கப்பட்ட ஆண்டு அக்டோபர் இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது. அக்டோபர் இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது. யார் மாநகராட்சி ஆணையரை பணியில் அமர்த்துவது? மாநில அரசாங்கம். மாநில அரசாங்கம். மௌசம் திட்டம் எந்த அமைச்சகத்தின் முயற்சி? கலாச்சார அமைச்சகம். கலாச்சார அமைச்சகம். தவறானவதை நீக்குக. மெட்ராஸில் எந்த ஆண்டு முனிசிபல் மா மாநகராட்சி ஏற்படுத்தப்பட்டது? ஆயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ஏழு, ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூன்று, ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி மூன்று, ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழு. இதில் தவறானது பாருங்கள், ஆயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ஏழு என்பது தவறானது. அப்போ சரியானது இதெல்லாம் பாருங்கள், ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூன்று, ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி மூன்று, ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழு. பல்வந்தராய் மேத்தா குழுவில் அறி அறிக்கையில் பரிந்துரைக்கப்பட்டது மூன்று அடுக்கு முறை. ரிப்பீட்டட் கொஸ்டின், அது பொறுத்துகையில் இருந்தது, இது சூஸ் the பெஸ்ட்டில் இருக்குது. மூன்று மூன்று அடுக்கு முறை. பஞ்சாயத்து ராஜ்யம் யாரால் துவங்கி வைக்கப்பட்டது? பண்டித ஜவஹர்லால் நேரு. பண்டித ஜவஹர்லால் நேரு. இந்தியாவின் முதல் முதலாக எங்கு மாநகராட்சி கொண்டு வரப்பட்டது? சென்னை. சென்னை. மாவட்ட பஞ்சாயத்து உறுப்பினராவதற்கு வயது தகுதி இருபத்தி ஒன்று. இருபத்தி ஒன்று. தமிழ்நாட்டில் உள்ள ஊராட்சிகளின் எண்ணிக்கை பனிரெண்டாயிரத்தி அறுநூற்றி பத்தொன்பது. பனிரெண்டாயிரத்தி அறுநூற்றி பத்தொன்பது. மிக முக்கியமான வினா, எந்த குழுவின் அறிக்கை பஞ்சாயத்து ராஜ்ய முறையின் மகா சாசனம் என்று அழைக்கப்படுகிறது? சி பல்வந்தராய் மேத்தா குழு. பல்வந்தராய் மேத்தா குழு அறிக்கை. மாநகராட்சியின் அரசியல் ரீதியான தலைவர் மேயர். மாநகராட்சியின் அரசியல் ரீதியான தலைவர் மேயர். மாநிலங்களுக்கிடையேயான குழு ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. கீழ்கண்ட குழுக்களில் பஞ்சாயத்துகளுக்கு அரசியலமைப்பு அடிப்படையிலான நிலை நிலையினை வழங்குமாறு பரிந்துரைத்த குழு எது? எல் எம் சிங்வி குழு. எல் எம் சிங்வி குழு. இந்திய அரசாங்கத்தால் தயாரிக்கப்படுகின்ற அதிகார பகிர்வு குறியீடு மக்களின் சமுதாய அதிகாரத்தை கணிப்பது பஞ்சாயத்து நிலையில் அளவில். பஞ்சாயத்து நிலையில் அளவில்.
சிங்வி குழு பரிந்துரையின் முக்கிய கருவானது உள்ளாட்சி அரசாங்கங்கள் மீண்டும் உயிர் பெற வைப்பது. உள்ளாட்சி அரசாங்கங்கள் மீண்டும் உயிர் பெற வைப்பது. நகர்பாலிகா சட்டம் சார்ந்த சட்ட திருத்தம் டேஷ் ஆகும். எழுபத்தி நான்காவது சட்ட திருத்தம். எழுபத்தி நான்காவது சட்ட திருத்தம். கூற்று ஏ காரணமார். கூற்று ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் உள்ளாட்சி முறையை பற்றிய தீர்மானத்தை இந்திய அரசாங்கம் வெளியிட்டது. காரணமார் உள்ளாட்சி முறை பற்றிய நல்ல புத்தகங்கள் மிக குறைவாக உள்ளது. இதில் சரியான விடை பி. ஏ மற்றும் ஆர் இரண்டுமே சரி. மேலும் ஆர் என்பது ஏ இற்கு சரியான விளக்கம் அல்ல. இந்திய அரசியலமைப்பின் எந்த அட்டவணையில் பஞ்சாயத்து முறையின் ஆற்றல், அதிகாரம் மற்றும் பொறுப்புகள் குறிப்பிடப்பட்டுள்ளன? பதினோராவது அட்டவணை. பதினோராவது அட்டவணை. இந்திய அரசியல் சாசனத்தின் எந்த பகுதி மூன்று நிலை பஞ்சாயத்து அமைப்புகள் நிறுவ வழிவகுக்கின்றது? பகுதி ஒன்பது. பகுதி ஒன்பது. இந்திய அளவில் கீழ்கண்டவர்களில் மாநகராட்சியின் முதல் குடிமகன் என்பவர் யார்? மேயர். தமிழ மாநகராட்சி மன்ற தலைவர். மாநகராட்சி மன்ற தலைவர். இந்திய அரசியலமைப்பின் எந்த அட்டவணையில் பஞ்சாயத்து முறையின் ஆற்றல், அதிகாரம் மற்றும் பொறுப்புகளை பற்றி குறிப்பிடுகிறது? பதினொன்றாம் அட்டவணை. பதினொன்றாம் அட்டவணை. கூற்று அ காரணம் ஆ. எழுபத்தி மூன்றாவது திருத்தத்தின் மூலம் உள்ளாட்சி அமைப்புகள் ஏற்படுத்தப்பட்டன. ஆ. மக்களாட்சியானது உள்ளாட்சி அரசாங்கத்தின் மூலம் அடித்தட்டு மக்களை சென்றடைந்தது. கூற்று அ என்றும் காரணம் ஆ என்றும் கொண்டு வரப்பட்டுள்ளது. எவை சரியானவை? இதுதான் வினா. இதற்கு பாருங்கள், ஏ தான் சரியான விடை. அ மற்றும் ஆ இரண்டு சரியானது. காரணம் ஆ கூற்று அ சரியான விளக்கமாகும். பொறுத்துக. கீழ்காணும் குழுக்களை அதன் அமைப்பு நோக்கத்துடன் பொருத்தவும். பஞ்சாயத்து ராஜ் குழு நோக்கம். எல் எம் சிங்வி குழு பஞ்சாயத்து ராஜ் நிறுவனங்களின் புத்துயிர். ஜி வி கே ராவ் குழு கிராமப்புற மேம்பாட்டுக்கான நிர்வாக ஏற்பாடு. பல்வந்தராய் மேத்தா குழு சமூக அபிவிருத்தி திட்டம். அசோக் மேத்தா குழு புத்துயிர் அளித்தல் மற்றும் பஞ்சாயத்து முறையை வலுப்படுத்துதல். உள்ளாட்சித்துறை அரசாங்கத்தில் தேர்தல் கட்டாயம் என்று கூறிய சட்டத்திருத்தம் எழுபத்தி மூன்றாவது சட்டத்திருத்தம். முதல் மாநகராட்சி சென்னை மாகாணத்தில் எப்போது தொடங்கப்பட்டது? ஆயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி எட்டு. ஆயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி எட்டு.
இந்தியாவில் பஞ்சாயத்து ராஜ் முறையை கொண்டு வந்ததின் முக்கியமான நோக்கம் அரசியல் அரசாங்க அதிகாரத்தை பரவலாக்கம் செய்ய. அரசியல் அதிகாரத்தை பரவலாக்கம் செய்ய. கீழ்கண்டவற்றில் தவறான கூற்றை சுட்டுக. இதில் தவறானது சி. விதி நாற்பத்தி ஒன்று விவசாயம் மற்றும் கால்நடை வளர்ப்பு அமைப்பு என்பது தவறானது. விதி நாற்பது கிராம பஞ்சாயத்து அமைப்பு. விதி நாற்பத்தி நான்கு பொது சிவில் குறியீடு. விதி முப்பத்தி ஒன்றில் ஏ சமநீதி மற்றும் இலவச சட்ட உதவி.
இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததற்கு நன்றி. கல்வி இலவசம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you friends.